தேவா.
தேவா எங்க பத்துனுக்குது?
தேவா. ஐயோ, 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 டேய். நீ யாரோ? நீ யாரோ? ஏய், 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 ஆறாடி, ஆறாடி, விட்றா, விட்றா. தேவா, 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 தேவா.
யார்? ஏய், இரு, இரு, ஏய், ஏய், போடா போடா, என்ன பண்றான்? தேவா அவன் வாயில கூட்ட.
ஏய்! அந்த வண்டியை தள்ளி உள்ள விடுங்க.
ஆயா, நீ ஏன் போத மேல போன என் பாட்டி?
வா, வா, வா. தேவா, தேவா,
எனக்கு பார்த்தா பயமாக்குது எனக்கு.
ஏய், பேசாதீரு. யாரு? ஏய், சைலன்ஸ்.
தேவா.
இர்ரா கோயிலார், யார்ரா நீ?
ஆ, ராவா.
யார்ரா நீ?
உன் கணவனே சாந்த சீலா, சாந்த சீலா.
ஏய், நீ யாரு? யாரு? சரி, டேய், எவடே பரதேசி,
நான் தாண்டி உன் வீட்டுக்காரன்.
நெஞ்சு மேல கை வச்சு தள்ளுறாள், என் நெஞ்சு வெட்டிக்குது.
இரு. டேய், என்னடா சாத சேவை சரி, நீ என்ன கொடுத்த?
என் நெஞ்சு மேல கை வச்ச என் நெஞ்சு வெட்டிக்குது.
என்னடா? டேய், நீ என்ன கொடுத்த?
பண்ணி என்ன கொடுத்தனா? சொத்து,
ஏமா
ஆ,
சுகம், பொன் பொருள் எல்லாமே கொண்டு வந்து வீட்டு கொடுத்தேன்.
ஏமா, யாரோ பிச்சைக்காரன் வந்த பையன் இருக்கிறாங்க.
என்ன கொடுத்த?
சொத்து, சுகம், இந்த இது போடுகிற இது பூரா எடுத்துதான் நகை
ஆ ஆ
என் நகை,
ஆ ஆ.
நட்டு எல்லாம், இந்த பையன் துணி மணி எல்லாமே உனக்கு கொடுத்தேன்.
ஆ.
என் சாமான்.
டேய் டேய், குடிக்கார
என்னடா சாமா டேய்?
நல்லா கேட்டுக்கோ.
டே சாமா.
யோ, நல்லா கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ.
சரி, கொஞ்சம் பேசுற நீ
நீ சொத்து கொடுத்த, நீ சொத்து கொடுத்த,
பேசுற. ஆ ஆ,
உன் சாமான் கொடுத்த.
இல்லைன்னு சொல்ல வர.
ஏய்.
டேய், நீ சொத்து, டேய்,
வா, நாம போலாம்.
நான் நீ சொத்து கொடுத்த, நான் இல்லைன்னு சொல்ல. நீ சொத்து கொடுத்தா, நான் உனக்கு சூத்து கொடுத்தேன்.
ஆசை வேணுமா
ஆ,
உனக்கு இல்ல,
உனக்கு? ஆசை வேணுமா?
சொத்து கொடுத்த, சொத்து கொடுத்த.
ஆ இல்ல வேணாம்.
போடு.
ஐயோ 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 ஐயோ
நீ சொத்து கொடுத்தா, நான் சூத்து கொடுத்தேன். அதை பத்தி உனக்கு தெரியாம போச்சு. ஏ வாமா பாட்டி.
ஐயா, அவனை பார்த்தா பயமாக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ.
எனக்கு பார்த்தா பயமாக்குது.
டேய், உன்னை எங்க தட்டாலும் விடுவானா? உன்னை ஓட்டாம விடுவானா? அட வாடா,
தேவா, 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 இருங்க.
டேய்,
ஏன்டா?
இவன் என்னை பார்த்தா பயமாக்குது.
யார்?
யாரா நீ? நீ யார்? என் பொண்டாட்டியா? தேவா கிட்ட.
இது அவன் பொண்டாட்டி.
ஏய், யாரா நீ?
நீ வாடி, நீ வாடி, நீ வாடி, நீ வாடி, நீ வாடி.
யாரு? யாரு?
பணம், என் துட்டு, என் துட்டு, என் துட்டு,
யாரு?
ஐயோ ஐயோ, எப்படி அம்மா?
என் துட்டு.
டேய், பேசுங்க.
இவன் இருந்தா நான் வரமாட்டேன். என் துட்டு வாங்கிக்கின்னு நம்மளுக்கு துட்டு வாங்கிக்கின்னு அவன் இருந்தா வரமாட்டான்.
ஆ, ஏய், அவன் நம்மளை விட்டு போற மாதிரி.
தேவா, என் நெத்தி மாட்டிக்கிட்டு.
மாமா, வா மாமா, வா மாமா, வா மாமா, ஓடியா.
தேவா, வந்துட்டா, வந்துட்டியா?
வா மாமா, வா.
அடி.
போடு. ஏய், வாடா, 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 வாடா.
ஏய், ஐ, ஐ.
ஏய், யாரு இரு?
போடு, போடு. ஐயோ.
ஏய், இரு, இரு.
அவனை ஏற்றி கொடுப்பா.
யோ, இங்க வா.
ஓஹோ,
ஏத்துக்கிறான்னு இங்கே பாரு எல்லாத்தையும்.
நாம இருந்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த
இங்க இருந்தா
ஏத்துடா, சத்யா.
ஊருக்காரருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
இந்த ஊருக்காரருக்கு எல்லாருக்குமே தெரியும் இவங்க ரெண்டு பேரும் தான் சாகடிச்சாங்கன்னு.
ஆமா ஆமா.
அதுல போலீஸ் கேஸ் கொடுத்தாலும் வச்சுக்க, போலீஸ் கேஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ.
ஐயோ ஐயோ, கொடுத்தாங்களா? முடிச்சுக்கோ. அப்படியே வாங்கல உட்காந்து.
ஐயா மானத்துல ஏத்தி வச்ச மணி மன்னவா, மன்னவா, என்ன ஆச்சு?
கற்பகா கற்பகா கற்பகா
பாய்.
கற்பகா
மயிலுகிறார் அவர்.
தாசியுடைய கடத்தாச்சிட்டு வீட்டுக்கு வர போன ஆம்பளை நாடு நகர் உப்பு சட்டி வருவோடு போலான்னு பறிச்சுக்கின்னு என்கிட்ட இருக்கிற பொன் பூசணத்தை பறிச்சுக்கின்னு இப்ப பார்த்தா கல்லு தூக்கி போட்டு போய்க்கிறான். இப்ப உயிர் போறதும் வரதுமா இல்லையா? ஆனா அவர் உயிர் போக நான் விடவே மாட்டேன், விட மாட்டேன் இல்லையா? அதனால நான் கற்புள்ள பெண்ணா இருந்தா அவர் உயிர் போக நான் விட மாட்டேன். வேற ஓடலாம் ஓடலாம்.
ஐயோ ஐயோ,
சித்தாப்திரா.
அது அந்த மண்டலம்
யாருங்க?
யாருங்க யாருங்க யாருங்க?
ஐயா, மகாராஜா, ஐயா, ஐயா, இருங்க இருங்க.
அப்பா போதும், அடிச்சது யாரு?
ஏய், அது விளக்கா, அது விளக்கா, அது விளக்கம் இல்லையா?
ஆ ஆ ஆமா சொல்லு.
ஏய், சாம்பலாபுரி ஆடுக்கூடிய யாரோ யாரோ யம தர்மன்.
ஆ ஆமா. ஆ ஆ சரி, எதுக்காக வந்துக்கிறீங்க?
ஏய், யம தர்மன் விளக்கம்.
ஆ ஆமா.
ஆனால் தம்பி, யம தர்மன் விளக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
என் தந்தையார், என் தாயார், நான் ஒருவனா இருவனா விளக்கம்.
நீ எதுக்காக வந்திருக்கிற?
இன்னைக்கு எங்க போக வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ ஓஹோ.
அதாவது சாந்த சில உயிரை பிடிக்க வேண்டும். இன்றைக்கு அவன் உயிரை பிடிக்க வேண்டும்.
ஆ ஆ கணக்கு முடிஞ்சிடுச்சு.
போலாமா?
ஆ ஓடு.
ஆமா, நச்சுறானுங்க இல்ல பலான
அதான் சொல்லிட்டாங்க சார். ஆ வா.
போலாமா?
ஆ போடு பசங்க கிட்ட வந்து
பத்து விடு.
பத்தி முடி.
கற்பகம், கற்பகம்,
பத்து மணி பத்து மணி பத்து மணி நான் பத்து மணிக்குண்ணா
என்னங்க?
கற்பகம்,
எவ்வளவு ஆ
இதோ கொடுக்குறாரு.
கற்பகம்,
என்னங்க?
எனக்கு தாக விட ஆகுதடி. அடி கட்டாயத்தா கற்பகமே.
கற்பகமே.
தண்ணி ஐயோ, தண்ணி, தண்ணி ஐயோ, தண்ணி ஐயோ, ஐயோ தண்ணி ஐயோ.
என்னங்க? ஏங்க, உன்னை தன்னந்தனியாக நான் விட்டு விட்டு எட்டியை சென்று விட்டால் உனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும்.
வந்துடும்.
அண்டமே இது என் மண்டமே விழுந்தாலும் வாழ் ஒன்று சேர்ந்து இந்த வையகம் முடிவிட்டாலும் உன்னை தன்னந்தனியாக நான் விட்டுட்டு போகவே மாட்டேன்.
கற்பகம், அந்த பிடித்தான் பிடித்தானே
போடு போடு பாருங்க.
பிடித்தான் பிடித்தானே.
மகாராஜா.
தண்ணி தண்ணி
அது வார்த்தையா?
ஏய்
அந்த சாந்தத்திலன் உயிரை பிடிப்பு கொண்டால் அந்த பால் அகினி சுவாலி விட்டது.
ஏய் ஏய் ஓஹோ, கிட்ட நெருங்க முடியல.
சுமார் குபீர் குபீர் அடிக்கிறது. அது ஏன் காரணம் தெரியுமா? டேய், கருப்புடைய பெண், கருப்புடைய பெண் கருப்பு கவல்லி
ஏய் ஓஹோ,
என்ன பேசுற? கண்டது
அவன்
ஆமாம்
பண்ற.
அருகாமல் இருக்கிறார்.
ஆமாம் ஏய்
ஆனால் அவளை பிரித்தால்
அவளை பிரிக்கணும்.
ஆமாம்
அவளை எட்ட போலதான் உயிரை பிடிக்க வேண்டும்.
அப்பா
இதுக்கு என்ன ஒரு ஐடியா?
தாகவனை கொடுக்க வேண்டும்.
அவனுக்கு தாக ஏற்பட்டால் அவன் தண்ணி மலை போயிடுவான்.
ஆமாம். ஓஹோ
அந்த டைம்ல அந்த அந்த டைம்ல அவன் உயிரை பிடிச்சிடலாம்.
ஓஹோ, ஆகிட்டா.
போலாமா? டேய், அது இல்ல சமயம் என்றால் சமயம் என்றால். ஐயோ ஐயோ, கற்பகா கற்பகா, எனக்கு தண்ணி வேணும், தண்ணி வேணும், நான் உயிர் போக போய் கற்பகா.
ஏங்க சரி சரி சரி, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் தான் வந்துருக்கேன்.
தண்ணி கொடு, தண்ணி கொடு. அந்த மறுபடி வீசினாரே யமதர்மன்.
ஐயா தன்னெடுத்து நானு சென்று ஏங்க, தண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன், தண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்.
அந்த பக்கம் போயிடுவா, அந்த பக்கம் போயிடு.
தன்னந்தனியாக பிரித்தாரே என்னை எழுதி ஆண்டவா, இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சே. முருகா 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 என்று எந்த நேரமும் உன்னையே உன்னுடைய பேரை உச்சரித்தனே, என் தாலி அறுத்துட்டே முருகா. தாசி கடத்தை அடிப்பதற்காக நேராக சென்றார். தாசி கடனுக்காக என்னுடைய கையில் காலில் இருந்து அனைத்து நகரட்டையும் கொடுத்தேன். அவருடைய நகரட்டு பொன் பூசணங்கள் அனைத்து கொடுத்தாரு. தாசி பறித்து கொண்டால், கல்லை தூக்கி போட்டால் உயிர் போறது வரதுமாய் இருந்தது. வடிவேல் தூக்கி வச்சு கத்தும் போது கதறும் போது தண்ணி தண்ணி என்று அந்த படுபாவியாகப்பட்ட யமன் எனக்கு அவருக்கு தாக விடாம கொடுத்து என்ன தனியா பிரித்தானே. இப்ப என்னுடைய உயிர் என் கணவராக உட்பட்ட உயிர் போய்விட்டது. நான் என்ன செய்வேன் முருகா? முருகா, தென்பழனி கடலோரும், தென்பழனி கடலோரும் தெளி தமிழ் இசை பாடும். தென்பழனி கடலோரும் தெளி தமிழ் இசை பாடும். தேவா உன் பேரை சொன்னா மயில்கள் தனையாடும். தேவா உன் பேரை சொன்னா மயில்கள் தனையாடும். வெற்றி வடிவேல் முருகா. பழனி மலையோரம் பால் கவி தனையாடும். பழனி மலைவோரம் பால் கபடி தனையாடும். தென் பழனி வேலோரும் திருச்செந்தூர் புகழ் பாடும். திருச்செந்தூர் புகழ் பாடும். முருகா முருகா முருகா.
வாங்கம்மா வராது.
நான் வெற்றி வடி வேலனிதோ. அந்த சரவண பொய்கை உட்பட்டவாளே, அந்த சரவண பொய்கை உட்பட்டவாளே, ஆறு கோடிகளாகி
டாய் டாய் டாய்
ஆஹா, சுகமா வழக்கிறது.
ஐயா வணக்கங்க. ஆஹா ஆஹா
சபை நோக்கி பிரார்த்தமா இருக்கிறேன். ஆளை விட்டு நோக்கி பார்த்தால் விளக்குதா புரியுதா?
ஆஹா, நீங்க சொன்னால் புரிய விளக்கம்.
சொன்னால் விளக்கம்.
ஆமா, ஆகட்டும்.
ஓடிவா. அலமுண்டிடும் பால சண்முகன் நான், அலமுண்டிடும் பால சண்முகன் நான், சரவணையில் ஆறு பொறிகளாய் வந்துதித்தவன் நான். அலமுண்டிடும் பால சண்முகன் நான், சரவணையில் ஆறு பொறிகளாய் வந்துதித்தவன் நான். கோலமாமணி மாலை பூண்டவன், கோலமாமணி மாலை பூண்டவன், குஞ்சரத்தவன் தனக்கு இளையவன், குஞ்சரத்தவன் தனக்கு இளையவன், நீலமாமணி மேல கொண்டு வந்து மகரி என்று பதியில் அமர்ந்தவன். இப்போது விளக்கம் புரிந்ததா?
ஆல முன்னிடம் பால சண்முகனான்.
சரவணையில் ஆறு முறைகளாக வந்து வைத்தவனான்.
ஆஹா
கோலமாமணி மாலை பூண்டவன், குஞ்சரத்தவன் தனக்கிளையவன், சீலா மாமணி மாலை கொண்டவன், சிவகரி என்னும் பயில அமர்ந்தவன், கைலாய பொறுப்பிடமாக அமர்ந்துள்ள கைலாய பரமனுக்கும் பார்வதி அம்மனுக்கும் கற்பசூனாய் விளங்கிய என்னுடைய பேர் தான் முருகப்பெருமான்.
ஆஹா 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 ஆ ஆ ஆ ஆ முருகப்பெருமான்.
சரிடா?
ஆ
அப்ப இந்த பல விளக்கங்கள் சொன்னால் வேலைக்காக காரணம் ஆகி கொண்டிருக்கு.
ஆ ஆ ஓ, ஆகட்டும்.
இந்த தினத்திலே எனக்கு யாரோ ஒரு குவி அழைத்துக் கொண்டிருக்கார். அவ யார் பக்கம் ஓடியா? நான் வந்தேன் நஞ்சாதே பெண்மணி, உன் தானை காக்க, உன் தானை காக்க இந்த நாளில் நானே நஞ்சாதே பெண்மணி. அம்மா கற்பகம் அடடா,
சண்முகா, முருகா, சண்முகா, சரவணா, குமரா, குருபரா, தண்டாயுதபாணி, கற்பகனுடைய குரல் கேட்ட உடனே மயில் வாகனத்தை விட்டு இறங்கி வந்து எனக்கு அருள் கொடுக்கின்றாயா முருகா.
அடடா, அடடா, ஆஹா, உண்மைதான் உண்மைதான். இது வந்து கேமரா கொஞ்சம் தெளிவாக முதல் தெரியும்.
முருகா,
கற்பகம்
முருகா, ஐயா முருகனை கும்பிட்டு, ஐயா முருகனை கும்பிட்டு
அங்க பாரு.
அந்த முத்திலே வினத்திருமே அவருடைய பற்றிய பிணியாருமே. முருகனை கும்பிட்டு
கற்பகம்.
அந்த முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கும் அந்த முத்தினி வினத்திடுமே. அவர் பற்றிய பிணியாருமே. அங்கே கந்தனை கும்பிட்டு முருகா கந்தனை கும்பிட்டு வந்தோன செய்வர்க்கு, இந்த கந்தனை கும்பிட்டு வந்தோன செய்வர்க்கு காரிய கை கூடுமே. அவர் குடும்பம் செழித்தோங்குமே. முருகா, அறுமுகன வேண்டி, இந்த அறுமுகன வேண்டி ஆராதனை செய்தால் இவன் அருகில் ஓடி வருவா, அருள் பெரிய வரம் தருவா.
கற்பகம்.
அறுமுகன வேண்டி
அருமுகனை வேண்டி ஆராதனை செய்தார் இவன் அருகில் ஓடி வருவான்.
அருள் பெருகிய வரம் தருவான். முருகா,
அம்மா கற்பகம்,
நான் யார் என்பது நன்றாக உனக்கு புரியும்
நீ யார் என்பது அனைத்தும் நான் அறிந்த விளக்கம்
இல்லையா? ஏன் என்று கேட்டா, நீ அசிந்தா அசியும் இந்த அகிலமே.
ஆஹா,
நீ அசிந்தா அசியும் இந்த அகிலமே.
உண்மைதான்.
பார்வதி குமாரன் என்ன போய் பரமன் புதல்வன். இந்த கற்பகத்தினுடைய அருள் கொடுக்கும் முருகன் இல்லையா?
குரலோ கண்டிப்பாக.
அதனால ஜெயச்சன மகாராஜனுக்கு ஜெயமாலனுக்கு மகனாக பிறந்து, கனக மகாராஜனுக்கு கனகவல்லிக்கு நான் ஒரு பெண்ணாக பிறந்து, சொந்த தாய் மாமனை திருக்கல்யாணம் செய்து, அடியாத துன்பத்தை அடைந்து படாத துன்பத்தை பட்டு, தாசுடைய பேச்சு கேட்டு தேவாதாசியிடம் புரியலாமல் சென்று தேவாதாசியிடம் 20 நாள் வீட்டை இட்டுக் கொண்டு வந்து நகநட்டாட பொன் பூசணங்கள் அனைத்து வாங்கிவிட்டார்.
அதனால வேண்டி பிறந்து பிறந்து
அவர்கிட்ட இருந்து நகநட்டு பொன் பூசணம் அனைத்தும் போயிடுச்சு.
போயிடுத்து.
நாடு நகை உப்பு சட்டி வருவோடு முழங்கு பறித்து கொண்டால் தாசி பறித்து கொண்டு இன்றைக்கு பார்த்தால் கல்லை எடுத்து போட்டு அவருடைய தலையிலே நெசுக்கி வச்சிருக்கா.
அப்ப உயிர் போறது வர்றது மாதிரி இருந்தது. நான் மடியில் தூக்கி வச்சு கொண்டு அழுது கொண்டிருக்கும் போது தண்ணி தண்ணி கற்பகம் தண்ணி கற்பகம் என்று கத்தி கதறி அழுதார்.
சரி.
தண்ணி எடுக்க சென்ற பிறகு பாவியா போன யமனாகப்பட்டவன் அவர் உயிரை கவர்ந்து விட்டான்.
சரி, இப்போ நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. நீ என்ன செய்வே செய்வே எனக்கு தெரியாது இல்லையா? சிவகாமி அம்மா இந்த புரட்டாசி மாசத்துல இருந்திருக்காங்க.
ஆமா.
அந்த சிவகாமி அம்மாவுக்கு எப்படி எனக்கு அவருக்கு முக்தி மோட்சம் கொடுக்காமல் படிக்க அவர் உயிரை மீட்டிட்டு வந்து என்ன இடத்தில் கொடுக்கிறியோ அதே பிரகாரம் சிவகாமி அம்மாவுக்கு நீ நான்காம் பதவி தரணும்.
சரி.
நான்காம் பதவி தரது மட்டும் போதாது, மறுமுறை சென்று இந்த அரண்மனையிலேயே இந்த ஊர்லயே அவங்க வீட்டிலேயே அவங்க குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும்.
ஓஹோ.
அதுக்கு நீ அருள் கொடுக்கணும். நீ என்ன செய்வே தெரியாது. யமன் போய் இருக்கிற மாதிரி அவர் போய் மனைவி ஒரு ஆளை கொண்டு
நம்ம அவன் எங்கே இருக்கிறான் பாருங்கள். அவன் ஏகி பாருங்கள். அவன் ஏகி பாருங்கள்.
ஏய், நில்லு.
ஏய், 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 ஏய்.
நில்லு.
வழக்கிறது.
சரி, உயிரை முடித்து விட்டு நான் சாமலாபுரி சென்ற நேரத்தில் என்னை வழிமறிக்கிற காரணம் என்ன?
காரணம் என்னவென்றால் இதை கவுண்டப்பட்ட சார்ந்த உயிர்.
ஏய், யாரு?
அவன் யார் தெரியுமா? என்னுடைய கடும்பக்களாக மத்தியாக கற்பகவல்லி கணவன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிதானா? அப்ப இருந்த போதிலும் அவன் இருக்கும் தருவாய் தாராளமாக இருக்க கிடையாது.
ஆ
அவள் மனைவியாகப்பட்டவள் தன்னுடைய மாங்கல்யம் நினைக்க வேண்டும்.
ஆ ஆ
தன்னுடைய கணவனுக்கு எந்த ஒரு இடமும் நேரக்கூடாது என்பதற்காக ஆராதன மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தாள்.
ஆ
அந்த சமயத்தில் உயிரை கவர்ந்து விட்டாள். ஆராதன மந்திரத்தை உச்சரித்த பேருக்கு அருகில் ஓடி வந்து அவர்கள் கேட்கும் வரத்தை கொடுத்து அவளை இடத்தை இந்த முருகப்பெருமானுடைய வழக்கம்.
ஆ
சரிதானா? அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணாகப்பட்டவனை மருந்து மருந்து அழைத்து விட்டார். என் ஆராதன மந்திரத்தை உச்சரித்து விட்டார். அதனால் வேண்டி அவன் கணவனுடைய உயிரை மீட்டு அந்த கற்பகவல்லி இடத்தை ஒப்படைக்கக்கூடியது இந்த முருகப்பெருமானுடைய கடமை.
ஆ.